அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில் என்ன பார்க்க போறோம்னா, நிலம் சம்பந்தமாக பொதுமக்கள் அளிக்கக்கூடிய புகார் மனுக்கள் என்னென்ன, அது எந்தெந்த அலுவலர்களுக்கு அளிக்கப்படுகிறது, அதை அவர்கள் எப்படி விசாரணை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நில அளவை மற்றும் நிலவரி திட்ட இயக்குநராக இருந்த முனைவர் இரா செல்வராஜ் IAS அவர்கள் 13/2/2020 ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. அந்த சுற்றறிக்கையில ஏற்கனவே நம்ம அதை மேற்கோள் காட்டி பல காணொலிகள் பதிவு செஞ்சிருக்கோம். யூடிஆரில் ஏற்படக்கூடிய பிழைகளை எப்படி சரி செய்யணும், தவறுகளை எப்படி சரி செய்யணும், யாருக்கு மனு செய்யணும், அதை எப்படி விசாரணை செய்யணும்னு சொல்லி நம்ம ஒரு காணொலி பதிவு செஞ்சிருக்கோம். அதுக்கப்புறம் கிராம மற்றும் நகர நத்தம் நிலவரி திட்டத்தில் ஏற்பட்ட தவறுகளை யாருக்கு மனு செஞ்சு திருத்தம் செஞ்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு காணொலியாக பதிவு செஞ்சிருக்கோம். மூன்றாவதாக பட்டா மாறுதல் சம்பந்தமாக உட்பிரிவுடன் கூடிய பட்டா மாறுதல், உட்பிரிவு அல்லாத பட்டா மாறுதல் விண்ணப்பங்களை யார் யார் விசாரணை செய்யணும், அந்த வட்டாட்சியர் மற்றும் துணை மண்டல வட்டாட்சியர் அளிக்கக்கூடிய அந்த பட்டா மாற்றங்களில் திருப்திகரமாக இல்ல, அந்த மனு சரியாக விசாரணை செய்யப்படலைன்னா நீங்க சாராட்சியர் மற்றும் கோட்டாட்சியருக்கு எப்படி மேல்முறையீடு செய்யணும், அவர்கள் எப்படி விசாரணை செய்யணும் என்று சொல்லி ஏற்கனவே தனித்தனி காணொலியாக நம்ம சேனல்ல பதிவு செஞ்சிருக்கோம். அதன் வரிசையில இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ் நிலம் இணையதளத்துல பொதுமக்கள் சம்பந்தமான அந்த பட்டாக்கள் மற்றும் சிட்டாக்கள் மற்றும் பரப்பு பிழைகள் சம்பந்தமாக பல தவறுகள் இருக்கு. இதை மாற்றம் செய்யணும் அப்படின்னா எப்படி மனு செய்யணும், யார் விசாரணை செய்யணும் அப்படிங்கிறாங்க. இதுல மூன்று வகையான தவறுகள் இருக்குன்னு சொல்றாங்க. முதலாவதாக என்னதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த தமிழ் நில இணையதளத்தில் இருக்கக்கூடிய அந்த நிலத்தின் அளவும் ஏற்கனவே வட்ட மற்றும் கிராம கணக்கில் இருக்கக்கூடிய நிலத்தின் அளவும் வெவ்வேறாக இருக்கும். இதுல தவறு இருக்கு. அதை சரி செய்வதற்கு கோட்டாட்சியருக்கு அதிகாரம் இருக்கு. அதுக்கு எப்படி விசாரணை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். இரண்டாவதாக, ஒரு தனிநபருக்கு நத்தம் புறம்போக்குல ஒரு பட்டா கொடுப்பாங்க, இல்ல ஒரு இடத்தை வந்து வேற ஒரு துறைக்கு உரிமை மாற்றம் செய்வாங்க. இப்ப ஊரக வளர்ச்சி துறைக்கோ இல்ல நெடுஞ்சாலைத்துறைக்கோ இது மாதிரி ஒரு பொதுப்பணித்துறைக்கோ ஒரு இடத்தை வந்து வனத்துறைக்கோ வந்து உரிமை மாற்றம் செய்வாங்க. அது இன்னும் அவங்க பேர்லயே மாறாம இருக்கும் இணையதளத்துல, தமிழ் நிலம் இணையதளத்துல. இதை எப்படி மாற்றம் செய்யணும்? மூன்றாவதாக, சில பேர்கிட்ட இன்னும் தனிநபர்களுடைய பட்டா இருக்கு பாத்தீங்களா, அந்த தனிநபர்கள் பட்டா இன்னும் ஜீரோ பட்டானே இருக்கும். நிறைய நபர்கள் இதெல்லாம் நான் என்கிட்டயே சொல்லியிருக்கிறாங்க, சார் எங்க பட்டா என்ன சார் ஜீரோ பட்டான்னு இருக்கு அப்படின்னு. தனிநபருடைய இடங்கள் வந்து ஜீரோ பட்டான்னு வந்து இணையதளத்துல ஏற்றப்பட்டிருக்கும். இப்படிப்பட்ட ஜீரோ பட்டாக்களை அவர்கள் எப்படி முழுமையாக மனு செய்து திருத்தம் செஞ்சுக்கிறணும் அப்படின்னு மூன்று வகையான இந்த மனுக்கள் சம்பந்தமாக விசாரணையை இன்று நம்ம காணொலியில பதிவு செய்ய போறோம். இதுல முதலாவதாக தமிழ் நில இணையதளத்தில் பட்டா விவரங்கள் தொடர்பாக திருத்தம் கோரும் மனு.
தமிழ் நிலத்துல ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம், பட்டாவை வந்து விவரங்கள்ல இருக்கக்கூடிய அளவுகளும் அந்த பெயர் மாற்றங்களும் தவறுதலாக இருக்கு. உங்க இணையதளத்துல ஏன்ட்ட இருக்கக்கூடிய பட்டாவிலையும் அளவும் சரியாக இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த உரிமையாளர் சொல்லுவாரு, மனுதாரர் சொல்லுவாரு. அப்படிப்பட்ட மனுக்கள் வந்து நீங்க யாருக்கு விண்ணப்பம் செய்யணும் அப்படின்னா கோட்டாட்சியருக்கு விண்ணப்பம் செய்யணும். என்கிட்ட இருக்கக்கூடிய ஆவணங்களின் அடிப்படையில அந்த தமிழ் நிலத்துல இருக்கக்கூடிய விவரங்களையும் பட்டா அளவுகளையும் பரப்பு அளவுகளையும் நீங்க எஃப்எம்பில இருக்கக்கூடிய அளவுகளையும் மாற்றம் செஞ்சுதாங்கன்னு சொல்லி இதை நிறைய இடத்துல நாங்களே சந்திக்கிறோம். எப்படி அப்படின்னா, ஒருத்தர் அளவீடு செய்வதற்கு பணம் கட்டுவாரு. அங்க வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, சார் எங்கிட்ட இருக்கிற அளவு வந்து கம்மியா இருக்கு, உங்ககிட்ட அதிகமா இருக்கு அப்படிம்பாங்க. அப்ப அந்த இடத்து உரிமையாளர் சொல்றாங்க, சார் நான் இதுதான் சார் பத்திரம் வாங்கியிருக்கேன், இந்த பாருங்க இவ்வளவுதான் பத்திரம் முடிச்சிருக்கேன், இதுதான் என்னுடைய ஒரிஜினல் அளவு, இந்த பாருங்க அதுக்கான பட்டா காப்பி வச்சிருக்கேன் அப்படிம்பாரு. ஆனா சார் எங்கிட்ட அளவு தப்பா இருக்கு, அதனால நாங்க அளக்க முடியாது, நீங்க வருவாய் கோட்டாட்சியருக்கு நீங்க மேல்முறையீடு செஞ்சு ஒரு ஆணை திருத்தம் பண்ணிட்டு வாங்க அப்படி. இது யாருடைய தவறு? இணையதளம் பிரத்யேகமாக தமிழ் நில இணையதளம் யார்கிட்ட இருக்கு அப்படின்னா அந்த மாவட்ட ஆட்சியரின் கட்டுப்பாட்டுல இருக்கு. அங்க ஏற்றக்கூடிய அனைத்துமே வருவாய் கோட்டாட்சியரின் டிஜிட்டல் சிக்னேச்சர் போட்டு அதுல ஏற்றப்படுது. இதுல தவறு இருக்கு அப்படின்னா இந்த சாமானிய மனிதனுடைய மக்களுடைய தவறா, இல்ல அந்த அரசு அலுவலர்களுடைய தவறா? இது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கா இல்லையா? அப்ப இந்த தவறை செஞ்சுட்டு அதுக்கு அலக்களிக்கப்படுவது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த பொதுமக்கள் தான் அலக்களிக்கப்படுறாங்க. ஈஸியா சொல்லிட்டு போயிருந்தீங்க, சார் இதை மாற்றம் செஞ்சு கொண்டு, யார் மாற்றம் செய்யணும்? அப்படியே அவங்க மனு கொடுத்தா அந்த மனுவை உடனடியாக விரைந்து நீங்க வந்து விசாரணை செஞ்சு மாற்றம் செஞ்சு தாரீங்களா? அவங்க நாயா பேயா அந்த அலுவலகத்தை அலைஞ்சு நொந்து நூலாகி வேண்டாம், அந்த இடமே வேண்டாம்டா, உங்க அளவுல என்ன இருக்கோ கம்மியா இருக்கா அந்த கம்மியான இடத்தை எனக்கு அளந்து விடுன்னு சொல்ற நிலைமைக்கு நீங்க கொண்டு வந்துருவீங்க. அப்படிப்பட்ட கிராம மற்றும் வட்ட கணக்குகளில் உள்ள பரப்பிற்கும் கணினி பட்டாவில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள பரப்பிற்கும் வேறுபாடு உள்ளது என தெரிவித்து அதனை திருத்தம் செய்ய கோரும் விண்ணப்பங்கள் வரப்பெறின் அவ்விண்ணப்பங்கள் தொடர்பாக கிராம வட்ட கணக்குகளை ஆய்வு செய்தும் பரப்பு பிளவினை ஒப்பிட்டு பார்த்தும், ரெண்டுக்குள்ள பரப்பு நல்லா கேட்டுக்கோங்க, அந்த வார்த்தைகள் தான் முக்கியம். ஏற்கனவே வட்ட கிராம கணக்கு பரப்பிற்கும் இணையதளத்தில் இருக்கக்கூடிய கணினி பட்டாவில் இருக்கக்கூடிய பரப்பிற்கும் வேறுபாடு இருக்குன்னா பொதுமக்கள் உங்ககிட்ட மனு கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட மனுவை நீங்க அந்த கிராம வட்ட கணக்கிற்கும் அந்த இணையதளத்தில் இருக்க பரப்பிற்கும் ஒப்பிட்டு பார்க்கணும். ஒப்பிட்டு பார்த்துட்டு சரியாக இல்ல அப்படின்னா எது ஃபர்ஸ்ட் உண்மையான அளவோ அந்த அளவை நீங்க குறிப்பிட்டு நீங்க ஒரு முன்மொழிவை வந்து நீங்க வருவாய் வட்டாட்சியர் வந்து வருவாய் கோட்டாட்சியருக்கு பரிந்துரை செய்யணும். இதை செய்யக்கூடியது யாருன்னு பாத்தீங்கன்னா வருவாய் வட்டாட்சியருடைய வேலை. நீங்க தான் வந்து அதை அளவீடு செஞ்சு அதை பார்த்துட்டு உண்மையிலே தவறு இருக்கு இணையதளத்துல அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு முன்மொழிவு கடிதத்தை வந்து வருவாய் கோட்டாட்சியருக்கு பரிந்துரை செய்யணும்.
நல்லா கேட்டுக்கோங்க. இந்த பரப்பு பிழைகளுக்கு இதுதான் வழிமுறை. வருவாய் வட்டாட்சியர் தான் அங்க கலாய்வு செஞ்சு அந்த பிழையை கண்டுபிடிச்சு எங்க கம்மியா இருக்கு, எங்க அதிகமா இருக்கு, எதுல தவறு நடந்துருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு அதை நீங்க ஒரு ப்ரொசீடிங் மாதிரி போட்டு நீங்க வருவாய் கோட்டாட்சியருக்கு நீங்க முன்மொழிவு பண்ணணும். அதுக்கப்புறம் வருவாய் கோட்டாட்சியர் என்ன பண்ணணும்னா வட்டாட்சியரின் முன்மொழிவுகளை ஆய்வு செய்யணும். உண்மையிலேயே இது சரியான விசாரணை நடந்திருக்கா, இருதரப்புகளையும் கூப்பிட்டு விசாரணை பண்ணியிருக்காங்களா, இந்திய அரசியலமைப்பு சாசனத்துக்கு உட்பட்டு அவங்க தரப்பு வாதத்தை சொல்வதற்கு அவங்களுக்கு சம்மன் கொடுத்திருக்காங்களா, அவங்க தரப்பு வாதத்தை கேட்டிருக்காங்களா, அதுக்கான எந்த எல்லாமே வந்து உரிமைகள் கரெக்டா வழங்கப்பட்டிருக்கா, என்ன சொன்னா அடிப்படை உரிமைகளின்படி தன் தரப்பு வாதத்தை சொல்வதற்கான உரிமைகள் வழங்கப்பட்டிருக்கா நீங்க பார்க்கணும். பார்த்துட்டு அவங்க இருதரப்பையும் நீங்களும் கூப்பிட்டு ஒரு விசாரணை, விரிவான விசாரணையை மேற்கொண்டு நீங்க ஒரு ஆணையை பிறப்பிக்கலாம். இந்தாங்க, நான் விசாரணை செஞ்சேன், வருவாய் வட்டாட்சியர் இதுதான் கொடுத்திருக்கிறாரு, உண்மையிலேயே தவறு இணையதளத்துல இருக்கக்கூடிய பட்டாவில கம்மியா இருக்கு, இந்தாங்க உங்க உண்மையான பட்டாவை வந்து நாங்க அளவை வந்து மாற்றம் செஞ்சு தரோம்னு சொல்லி நீங்க டிஜிட்டல் சிக்னேச்சர் வச்சு நீங்க யாருக்கு அப்படின்னா மாவட்ட ஆட்சியருக்கு பரிந்துரை செஞ்சு உடனடியாக இணையதளத்துல மாற்றம் செஞ்சிடணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க பிறப்பிக்கக்கூடிய உத்தரவுல என்ன குறிப்பிடணும் அப்படின்னா, என்னுடைய உத்தரவு உங்களுக்கு திருப்திகரமாக இல்லை, இல்லை ஏற்புடையதாக இல்லை, நீங்க ஒருதலை பட்சமாக இருக்கு என்று நினைக்கும் பட்சத்தில் 30 தினங்களுக்குள் மாவட்ட வருவாய் அலுவலருக்கு நீங்க மேல்முறையீடு செஞ்சு உரிய பரிகாரத்தை தேடிக்கொள்ளலாம் சொல்லணும். கரெக்டா பாருங்க, 30 தினங்களுக்குள்ள நீங்க மாவட்ட வருவாய் அலுவலருக்கு நீங்க மேல்முறையீடு செய்யலாம். ஆனா நீங்க தீர்ப்பு எழுதிட்டு நீங்க உங்க அலுவலகத்திலே வச்சுக்கிருவீங்க, இவருக்கு தீர்ப்பே கிடைக்காது. இவர் உங்க அலுவலகத்துக்கு 10 தடவை அலைஞ்சதுக்கு அப்புறம் ஆமாங்க அன்னைக்கே பண்ணுன்னு சொல்லுவாங்க. இவர் எடுத்து பார்த்தா நீங்க கையெழுத்து போட்டதுல இருந்து 5வது மாசம் தான் இவர் கைக்கு கிடைக்கும். ஆக மொத்தம் அந்த மேல்முறையீட்டுக்கான வாய்ப்பே அவருக்கு பறிக்கப்படுது. உடனடியாக இது போல ஆணைகள் நீங்க பிறப்பிச்சீங்கன்னா உடனடியாக அவர் கையில கிடைக்கிற மாதிரி நீங்க பதிவஞ்சல்ல அனுப்பி வைங்க. இரண்டாவதாக, நில ஒப்படைப்பு, நில மாற்றம், நில உரிமை மாற்றம், நில பரிவர்த்தனை தொடர்பான இறுதி ஆணைகள் மீது தமிழ் நிலத்தில் மாறுதல்கள் செய்யாம அப்படியே இன்னும் இருக்கு, அதை தயவு செய்து மாறுதல் செய்யுங்க அப்படின்னு சொல்லி சில மனுக்கள் வரும். அந்த நில ஒப்படைப்பு என்பது என்ன, நில மாற்றம் என்பது என்ன, நில உரிமை மாற்றம் என்பது என்ன, நில பரிவர்த்தனை என்பது என்ன என்பதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கிறோம். வருவாய்த்துறையில் நில ஒப்படைப்பு முறையில் பல்வேறு தனி நபர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்கள் கொடுக்கப்படுது. அதாவது வருவாய்த்துறை மூலமாக நில ஒப்படைப்பு திட்டத்தின் கீழ் பல்வேறு நபர்களுக்கு, தனி நபர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்கள் கொடுக்கப்படுது. நில மாற்ற முறையில் துறையின் பெயர் வழங்கப்பட்ட அரசு புறம்போக்கு நிலங்கள், அதாவது நிலமாற்ற முறையில் பல துறைகளுக்கு பெயர் மாற்றம் செய்து புறம்போக்கு நிலங்கள் வழங்கப்படுது. நில உரிமை மாற்ற முறையில் அரசு சார்பில் நிறுவனங்கள் இருக்கும், சில நிறுவனங்கள் இல்ல தனியார் அமைப்புகள் இருக்கும்.
அந்த அமைப்புகளுக்கு அந்த அரசு புறம்போக்கு நிலத்தை வழங்குவாங்க. நில பரிவர்த்தனை முறையில் தனி நபர் அல்லது சில அமைப்புகளுக்கு அந்த அரசு புறம்போக்கு நிலத்தை வழங்குவாங்க. நல்லா கேட்டுக்கோங்க. நில ஒப்படைப்பு என்பது தனிநபர் கொடுக்கிறது. நில மாற்றம் என்பது ஒரு துறையிலிருந்து இன்னொரு துறைக்கு மாற்றம் செய்வது. நில உரிமை மாற்றம் என்பது ஒரு அரசு கம்பெனி, அரசு நிறுவனம் அங்க வரப்போகுது, இல்ல தனியார் அமைப்புகள் வரப்போகுதுன்னா அதுக்கு நிலத்தை மாற்றம் செஞ்சு கொடுப்பது. மூன்றாவதாக நில பரிவர்த்தனை என்பது ஒரு அரசு புறம்போக்கு நிலத்தை தனிநபருக்கோ இல்ல ஒரு அமைப்புகளுக்கோ சங்கங்களுக்கோ அதை கொடுக்கிறது. எல்லாமே எதை கொடுக்கணும் அப்படின்னா புறம்போக்கு, அரசு புறம்போக்கு நிலங்களை மட்டுமே கொடுக்கப்படும். இப்படிப்பட்ட கொடுக்கப்பட்ட நிலங்கள் பாத்தீங்கன்னா இன்றளவு வந்து பாத்தீங்கன்னா அரசு புறம்போக்குனே இருக்கும். நிறைய பேர் பட்டா வாங்கியிருப்பீங்க. அந்த பட்டாவில பாத்தீங்கன்னா அரசு புறம்போக்குன்னு தான் இருக்கும். அப்படிப்பட்ட நேர்வுகளில் இந்த மாதிரி நம்ம கொடுத்த இடங்களை வந்து உடனடியாக நீங்க இணையதளத்துல மாற்றம் செஞ்சிடணும். அப்படி மாற்றம் செய்யணும் அப்படின்னு செஞ்சாதான் அந்த அரசு அமைப்புகளோ இல்ல நிறுவனங்களோ இல்ல தனிநபர் பெயருக்கோ அது மாறும். இது யாரோட கட்டுப்பாட்டுல இருக்கும் அப்படின்னா மாவட்ட ஆட்சியர் இருக்கு பாத்தீங்கன்னா தனி தமிழ் நில இணையதளம், அந்த இணையதளத்துலதான் இதை மாற்றம் செய்யப்படணும். அப்படி மாற்றம் செய்வதற்கு முன்பு அந்த ஆவணங்கள்லாம் எடுத்து இந்த வருவாய் கோட்டாட்சியர் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த சம்பந்தப்பட்ட பெயர்களுக்கு மாற்றம் செஞ்சு அதை வந்து மாவட்ட ஆட்சியருக்கு பரிந்துரை செய்யணும். அந்த மாவட்ட ஆட்சியரின் ஒப்புதலின் பேர்ல இணையதளத்துல ஏத்தி அந்த ஆ பதிவேட்டில் அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ள நீங்க மாற்றம் செய்யணும். அப்ப இது அரசு புறம்போக்கு என்பதால் இது மாவட்ட ஆட்சியரால் மட்டுமே இது வந்து நடைமுறைப்படுத்த முடியும். அவரால் மட்டுமே தான் வந்து அந்த வகைப்பாடை மாற்றம் செய்ய முடியும். அதனால் மாவட்ட ஆட்சியரின் பரிந்துரையின் பேரில் கட்டாயமாக இது மாற்றம் செய்யப்படணும். அந்த நில ஒப்படைப்பு திட்டங்களில் இருக்கு பாத்தீங்களா, அந்த நத்தம் என்ற வகைப்பாட்டில் இருக்கக்கூடிய தனிநகர் அந்த நத்தம் நிலத்தை வந்து பட்டாயம் கொடுத்து கட்டாயமாக இணையதளத்துல ஏத்தணும்னு சொல்றாங்க. இது எத்தனை இடங்கள்ல நடந்திருக்குன்னு இன்னும் நமக்கு தெரியல, பார்க்கலாம். இப்படியெல்லாம் வந்து இணையதளத்துல மாற்றம் செய்யலாம்னு ஒரு சுற்றறிக்கை வந்திருக்கு. மூன்றாவதாக என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ் நில இணையதளத்தில் பூஜ்ஜியம் பட்டாக்களாக பதிவு செய்யப்பட்டவற்றை, பூஜ்ஜியம் பட்டாவாக பதிவு செஞ்சிருக்கு பாத்தீங்களா, அதை திருத்த கோரி அளிக்கப்படும் மனுக்களை எப்படி நீங்க விசாரணை செய்யணும் அப்படின்னா, பூஜ்ஜியம் பட்டா நிறைய பேருக்கு தெரியாது, ஆனா நிறைய பேர்கிட்ட இருக்கும். ஆனா அவங்க எங்க போனாலும் தாசில்தார் என்ன சொல்லுவாருன்னா, என்கிட்டே நடந்திருக்கு, எனக்கே ஒருத்தங்க பூஜ்ஜியம் பட்டா இருக்கு, அதை கேட்டு சார் இதை எப்படி திருத்தம் செய்யணும் அப்படிங்கும்போது, ஐயோ அது சாத்தியமே கிடையாது, இப்பக்குள்ள அதை மாற்றமே செய்ய முடியாது, அது வந்து முடியாது அப்படின்னு தாசில்தாரே சொன்ன கதையே இருக்கு என்கிட்ட. அப்படிப்பட்ட இடங்கள்ல அந்த பூஜ்ஜியம் பட்டாக்கள் வந்து திருத்தம் செய்யணும் அப்படின்னா இந்த பூஜ்ஜியம் பட்டா எப்படி வந்துச்சு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். கிராம கணக்குகள் தமிழ் நில இணையதளத்தில் பதிவு செய்யப்பட்ட போது தனிநபர்களின் பட்டா நிலங்கள் தவறுதலாக அரசு புறம்போக்கு நிலமாக கருதி, நல்ல ஞாபகம் வச்சுக்கோ, இதை நான் சொல்லல, அந்த முனைவர் இரா செல்வராஜ் அவர்கள் சுற்றறிக்கையில தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. கிராம கணக்குகள்ல வந்து தமிழ் நில இணையதளத்தில் பதிவு செய்யப்படும் போது தனிநபர்களின் பட்டா நிலங்கள் தவறுதலாக அரசு புறம்போக்கு நிலங்களாக கருதி பதிவு செய்யப்பட்டு இருப்பின் அவை தமிழ் நில இணையதளத்தில் பூஜ்ஜியம் பட்டாக்களாக பதிவு செய்யப்பட்டிருக்கும். நல்லா வச்சுக்கோங்க. இது யாருடைய தவறு? நீங்களே சொல்லிட்டீங்க. தனிநபர்களின் பட்டா நிலங்கள் தவறுதலாக அரசு புறம்போக்கு நிலங்களாக கருதி தமிழ் நில இணையதளத்தில் பூஜ்ஜியம் பட்டாவாக பதிவு செய்யப்பட்டிருக்கும் அப்படிங்க. இந்த பூஜ்ஜியம் பட்டாவை நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ண முடியுமா? கட்டாயமாக பண்ண முடியாது. குடும்ப உறுப்பினர்கள் பேர்ல மாத்த முடியுமா அப்படின்னா மாத்தவே முடியாது. இதுக்கு வரி செலுத்த முடியுமா அப்படின்னா செலுத்த முடியாது. ஏன்னா அது பூஜ்ஜியம் பட்டா, இதுல உரிமையாளர் பேரே இருக்காது. அப்படிப்பட்ட பட்டாக்கள்ல இதுக்கு இருக்கக்கூடிய 10(1) அடங்கல், 10 உட்பிரிவு 1 அடங்கல் இருக்கு பாத்தீங்களா? அந்த கிராம கணக்கு சிட்டா, அதுலயும் பூஜ்ஜியம் தான் இருக்கும். அப்ப இப்படிப்பட்ட புகார் மனுக்கள் திருத்தம் செய்ய வந்துச்சுன்னா அவற்றை திருத்தம் செய்ய கோரும் மனுக்கள் மீது வட்டாட்சியரால் அந்நிலத்தின் ஆவணங்கள் தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு, நல்லா கேட்டுக்கோங்க, ஒரே ஒரு வட்டாட்சியர் சொன்னார் இதை மாற்ற முடியாது. ஆனா இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, வட்டாட்சியர் அது சம்பந்தமாக வரக்கூடிய புகார் மனுக்களை நீங்க உரிய விசாரணை மேற்கொண்டு, ஆவணங்களின் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்டு வருவாய் கோட்டாட்சியருக்கு நீங்க பரிந்துரை செய்து வருவாய் கோட்டாட்சியர் வழியாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு அந்த கடிதம் அனுப்பப்படணும். அப்ப அதை பரிந்துரை செய்ய வேண்டிய கடமை யாருடையது அப்படின்னா வருவாய் வட்டாட்சியருடைய கடமை. இது எத்தனை பூஜ்ஜியம் பட்டா இருக்கும் ஒவ்வொரு தாலுகாலையும். இன்னும் வருவாய் வட்டாட்சியர் அவங்க வீட்டுல இந்த மாதிரி ஒரு பூஜ்ஜியம் பட்டா இருந்தா இப்படிதான் விட்டுட்டு இருப்பாங்களா? பொதுமக்களுக்கு விவரம் தெரியல. நீங்களா போய் தான் அதை எடுத்து பார்த்துட்டு இதெல்லாம் பூஜ்ஜியம் பட்டால இருக்குங்க, உங்க ஆவணத்தை கொண்டு வாங்க, நாங்க திருத்தம் செஞ்சு கொடுக்கோம் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லணும். அப்படிப்பட்ட திருத்த நேர்வுகளில் என்ன என்ன நடைமுறையை கடுப்படுத்தணும் அப்படின்னா, பட்டா யார் பேர்ல முந்தைய ஆவணம் இருக்கு பாத்தீங்களா? தாத்தா பேர்ல இருந்தா தாத்தா பேர்ல தான் பட்டா கொடுப்பாங்க, உங்க பேர்ல கொடுக்க மாட்டாங்க. நீங்க என்ன பண்ணணும்னா வாரிசு அடிப்படையில நீங்க அந்த பட்டாவே உங்க பேருக்கு மாத்திக்கிறணும். அப்ப இந்த செட்டில்மெண்ட் இருக்கு பாத்தீங்களா, வருவாய்த்துறை செட்டில்மெண்ட் ஆவணம், செட்டில்மெண்ட் ஆவணமோ இல்ல யூடிஆருக்கு முந்தைய ஆவணத்தை அடிப்படையில அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, யாரு பேர்ல இருந்தா அவங்க பேருக்கு அந்த பட்டாவை வந்து மாற்றம் செஞ்சு கொடுப்பாங்க. அந்த கணினி சிட்டா என்று சொல்லக்கூடிய கணினி சிட்டாவோ முன்பிருந்த கை சிட்டாவில் அந்த 11 அடங்கல் சிட்டாவில் என்ன இருந்துச்சோ அதெல்லாம் ஆய்வு செஞ்சு முந்தைய உரிமையாளர் பேருக்கு மாற்றம் செஞ்சு தருவாங்க. அப்ப பூஜ்ஜியம் பட்டா வச்சிருக்கக்கூடிய நபர்கள், இல்ல இலவச மனை பட்டா வாங்கிய நபர்கள், இல்ல உங்களுடைய பட்டாவில இருக்கிற அளவும் இணையதளத்தில் அளவுகளும் வேறு வேறு இருக்கு என்று நினைக்கக்கூடிய நபர்கள் தாராளமாக நீங்க வருவாய் கோட்டாட்சியருக்கு மனு செய்து உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம். அதுக்கு இந்த அரசாணை வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று நினைக்கிறேன். நான் மீண்டும் இதுபோல் ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.